ஏன் இன்ஸ்பெக்டர் ஒரு போலீஸ்கார பார்த்து சாமி ஐயான்னு கை கட்டி நிற்பான், சாராயம் வித்துன்னு இருப்பான், இல்லை திருடிக்கின்னு இருப்பான். ஆனால் அவனே கொஞ்சம் அதிக அளவுல சாராயம் காய்ச்சி பெரிய பணம் வந்துட்டு ஒரு கோ ஒரு லட்சாதிபதி ஆயிட்டான். உடனே ஒரு கட்சியில சேர்றான் பாதுகாப்பு. அவன்லாம் கட்சியில தான் இருப்பான். அந்த கட்சியில பாதுகாப்பு சேர்றான். சேர்ந்த பிறகு அவனுக்கு ஒரு பணம் கிடைச்சிருச்சு. உடனே கட்சியில பணத்தை கொடுத்து தலைவர்களுக்கு பொறுப்பு வாங்கிடுறான். பொறுப்பு வாங்கின பிறகு உடனே பணம் எலெக்ஷன் டைம்ல பணம் கொடுத்துறான். எனக்கு எம்எல்ஏ சீட்டு வாங்கிடுன்றான். ஏன்னா பணம் இருக்குது, கொடுத்து வாங்கிடுறான். பணம் வாங்கின பிறகு ஒரு போலீஸ்கார பார்த்து பயந்து அவன் எம்எல்ஏ ஆயிட்டு தான் அவன சொல்றான், ஐபிஎஸ் ஆபீசரை பார்த்து, டேய் வாடா, என்ன நீ யாரை பார்த்து பேசுற? நான் சட்டமன்றத்தை உறுப்பினர், நான் மக்களின் பிரதிநிதி, ஜாகிரதை. அங்க வந்து பத்து சாரா கடைக்கு வந்து நீ கா நீ ஐயோ ப்ரொஹிபிஷன் இருக்குங்க, மது விலக்கு இருக்குதுங்க, சாரா கடை ஓட்டக்கூடாது. சாரா கடையா ஏன்னு ஓட்டுறான்டா, அவனை ஏதாவது தொந்தரவு பண்ணா உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திருவாங்க போ அப்படின்றான். ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் கூட அவனுக்கு பயப்படுறான். காரணம், சட்டமன்றத்தினுடைய பிரதிநிதி, அவன் முதலமைச்சருடையோ அல்லது கட்சியின் தலைவராண்டியோ பொறுப்புல இருக்கிறான், அவருடைய செல்வாக்கு மிகுந்தவன், நம்ம அவனை எதிர்ச்சி பண்ணா நம்மளை மாத்திருவான், இல்ல சஸ்பெண்ட் பண்றான்னு பயப்படுறான். இப்ப வந்து ஒரு சட்டம் எப்படி செயலாகுது பாருங்க. அவன் எம்எல்ஏ வந்து அடுத்தது என்ன நினைக்கிறான், எத்தனை இந்த ஊர்ல எவ்வளவு சாரா கடை விடலாம், அடுத்தது என்ன நினைக்கிறான், திருச்சூரத்துல எவ்வளவு மண் மலைங்க இருக்குது, எல்லாத்தையும் கலெக்டருக்கு ஆர்டர் கொடுக்கலன்னா கலெக்டர் உடனே கலெக்டர் ஆர்டர் கொடுக்க மாட்டான், நீ லைசன்ஸ் வாங்கி தாண்டா குவாரி ஓட்டான்றான். அவன் சொல்றான், நீ என்னடா சொல்றது, உன்னை நான் மாத்திட்டு நான் திட்டுத்தனமா ஓட்டுறான்றான். கலெக்டர் மாத்துறான், திட்டுத்தனமா ஓட்டுறான், கொள்ளை அடிக்கிறான், கவர்மெண்ட் வருமானத்தை இவனே திருடுறான், இவன் கட்சி.